அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகூலத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி. இந்த காணொலி காண்கின்ற அனைவருக்கும் கோடான ஒரு நன்றி. காணொலியை இறைவனுக்கு காணிக்கையாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அதுதான் சொல்ல முடியும். உங்களுடைய விருப்பம் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, செய்ய போகின்றவர்களுக்கும் நன்றி. நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கறதுனால பலவிதமான தேவலோக ரகசியங்கள் அடங்கியிருக்கு. நான் என்னால் நான் பேச வேண்டியது நான்கிற வார்த்தை கிடையாது. அவன் அருளாலே அவன் தலைங்க. அவன் என்ன சொல்ல நினைக்கிறானோ அதுதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலனுக்கும் நான் சொல்லவில்லை, அவன் தான் அவன் இறைவன். அவர் மூலமாக நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். நல்லதே நடக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். இன்னொன்று, ஏன் நம்ம இறைவனை நாடுறோம்? நல்ல குடும்ப அமைதி, மனசு சிறப்பாக, ஆழ்மனது சிறப்பாக இறைவன் ஐக்கியமாகி அதன் வெளிப்பாடு வந்து நமக்கு பிரபஞ்ச ஆற்றல் மூலமாக நமக்கு கிடைக்கிது. ரொம்ப அறுக்க விரும்பவில்லை. இப்போதைக்கு நாம் விருச்சிக ராசிக்கு செல்வோமா? விருச்சிக ராசி அன்பர்களே, தேளோட தேள் என்கிற உயிரினத்தோட சிறப்பு அம்சம் கொண்ட தாங்கள் எதாக இருந்தாலும் நேரடியாக பேசுவீங்க. உங்களை ஏதாவது துன்புறுத்த வந்தாங்கன்னா டபக்குன்னு ஒரு போடு போட்டுருவீங்க. அப்போதைக்கு வலி தான் போகும், வலி தான் அதிகமாக இருக்கும். அதுக்குன்னு சில மந்திரம் சொன்னாலும் அதுவும் போயிடும். அதேமாரி குணாதிசயமும் உங்கள்கிட்ட இருக்கும். வாய வார்த்தை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்து விடுங்க. உங்கள்கிட்ட வந்த வம்பை விட மாட்டீங்க. அதை ஒரு ஒரு கொடுக்கு போடாமல் ஒரு கிடுக்கி போடாமல் விட மாட்டீங்க. இது வந்து சுவாபம் தான். இருந்தாலும் காலம் சூழ்நிலைகள் ஏற்றாற்போல் இடத்துக்கு தகுந்தாலும் மாற்றிக்கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விசாகம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை கேட்டை கோட்டையாலும், இதுதான் பழமொழி. ஆனால் சில பேர் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. பல சில பழ சில பழமொழிகளை கேட்டை கேட்டவனே அடிச்சிடுன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் எப்படின்னு எனக்கு முழுமையாக வந்தது. கேட்டை நட்சத்திரம் கோட்டையை ஆளும்பாங்க. அந்த ஒரு சிறப்பான ஒரு நட்சத்திரம். நல்லதையே நினைப்போம், நல்லதே செயல்படுவோம். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவது மட்டுமில்லாமல் பிறரால் எளிதில் யூகக்கூடிய யூகிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு காரியத்திலும் தனித்திறமையின் ஓட செயல்படக்கூடிய உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
உங்கள் ராசிக்கு வந்து எட்டில் சூரியன் குரு சஞ்சரிப்பதால் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். என்றாலும் ஏழில் சுக்கிரன் பத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம். கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. உங்களுக்கு இறைவனோட அருள் நிச்சயம் இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து அலசி ஆராய்ஞ்சு செயல்படுங்க. எதாக இருந்தாலும் முன்னாடி செஞ்சிட்டாங்க, இப்போ நன்றிக்காக நம்ம இப்படி செய்யணும்லாம் நினைக்காதீங்க. இப்போ அது ஒரு காலம். இது உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்கன்னா உங்கள்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்கிறது தான் அர்த்தம். எதிர்பார்க்காம இப்போ நிறைய பேர் செய்கிறதே கிடையாது. எதிர்பார்ப்புகள் இருந்ததோடு தான். உங்களுடைய உழைப்பை உறிஞ்சாதான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும், அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ அதையே நினச்சிக்கிட்டு நீங்கள் மறுபடியும் இந்த காலத்தில் அதுமாதிரி செஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து எடுபடாது. ஏன்னா இப்போ அப்போ உள்ள உழைப்பு வேறு, இப்போ உள்ள உழைப்பு வேறு. இப்போ உங்களால் முடியாது, அப்போது முடிஞ்சுது. அப்போ வயசு இருந்தது, ஓட்டம் இருந்தது, நல்லா சத்து இருக்கிறப்ப நல்லா உறிஞ்சிக்கிட்டாங்க. இப்போ சத்து இல்லாதப்ப உங்களை கண்டுக்கல. இதான் நடக்குது. பண வரவுகள் சாதகமாக இருந்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். தேவையற்ற வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பொருளா பொருளாதாரம் வந்துகிட்டு இருக்கும். செலவு மட்டும் கண்டதுக்கு செலவு பண்ணுங்க. முதல்ல உடலுக்கு தேவையான உணவை வந்து முதல்ல சாப்பிடுங்க. சில பேர் வந்து பணம் வர சே சேமிக்கிறேன் சேமிக்கிறேன்னு சொல்லி சாப்பிடாமே இருக்காங்க. சாப்பிடாம வெறும் அதாவது தன்னை வருத்தி கொண்டு மற்றவர்களுக்கு மற்ற காரியங்களுக்கு செலவு பண்ணுறாங்க. ஏன் நம்ம சாப்பிட்றது சம்பாதிக்கிறதுக்கே சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியத்தை நல்ல நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. சொல்கிறது ஈஸி தான். பழங்களை சாப்பிடுங்க, நல்லது தான். காய்கறி சாப்பிடுங்க, நல்லது தான். அதுதான் சொல்ல முடியாது. அதுக்காக நீங்கள் கறி மீன் சாப்பிடணும்னு சொல்ல முடியாது. அது உங்களோட விருப்பம். அதுக்காக சாப்பா அதுவும் சாப்பிடாம இருக்க முடியாது தான் உங்களால். என்னால் முடியும், உங்களால் இருக்க முடியாது. ஏன்னா நான்லாம் அதுமாரி இருந்து பழகிட்டேன். என்ன காரணம்னா அதில் ஒரு நாட்டம் கிடையாது, எதுவுமே நாட்டம் கிடையாது. நாட்டத்தை நம்ம வந்து உணவு மேலே செலுத்துறது கிடையாது. யாருமே நூற்றுக்கு உணவை பொறுத்தவரை ரசித்து ருசி சாப்பிட்ணும். ரெண்டு இட்லி வச்சாலும் நல்லா இருக்குன்னு நினச்சி சாப்பிட்டாலே அது ரெண்டு இட்லி நாலு இட்லியாக மாறிடும். அதே மாதிரி நல்லா இல்லைன்னு நினச்சா நல்லா இல்லை தான். அது எப்பேற்பட்ட தேவமாக இருந்தாலும் நல்லா இல்லைன்னு நல்லா இல்லை தான். மனசு தான் காரணம். நமக்கு ஆண்டவன் இது கொடுத்தது போதும் என்று நன்றி தெரிவிக்கிறோம். எதுக்காக நன்றி தெரிவிக்கிறோம்? ஆண்டவா, எல்லா எனக்கு இந்த இந்த நேரத்துக்கு கிடைத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. அவன் அருள் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம்.
தொழில் வியாபாரம் செய்வதற்கு உடனான போட்டி பொறாமையால் வரவேண்டிய வாய்ப்புகள் சில தடைகளுக்கு பின் கிடைக்கும். உத்தியோகஸ்தருக்கு உடன் பரிபூர்ண ஆதரவு, உட கூட வேலை பார்க்குறவங்க ஆதரவு, அனைத்து பணிகளையும் சிறப்பாக செய்வார்கள், செய்து முடிக்க முடியும். ஒரு விஷயம் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டாங்கன்னா நீங்கள் எப்படியா இருந்தாலும் சுற்றி உள்ளவங்களோட ஆதரவு வச்சு தான் நீங்கள் செயல்படுத்த வேண்டிய சூழல் இருக்கும். ஒரு ஆளால் சில விஷயங்கள் முடியாது, சில விஷயங்களில் பல விஷயங்கள் முடியாது. ஒரு ஆளுக்கு எவ்வளோ மேன் பவர் இருக்கோ அதுதான் செய்ய முடியும். அப்போ ஒரு உதவி செய்யும்போது உங்கள் சக பணியாளர்கள் உங்களோட ஒத்துழைப்போட நீங்கள் அந்த பணியை சிறப்பாக செய்து முடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதாக இருந்தாலும் நேரடி கவனம், அதுதான் ரொம்ப முக்கியம். பூமி மனை வாங்கும் விஷயத்தில் நிதானித்து செயல்படுவது நல்லது. பிளாட்டு கிளாட்டு வாங்குறா இருந்தாலும் சொத்து வாங்குறா இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக சேர்ந்து நிதானமாக கொஞ்சம் செயல்படுங்க. அவசரப்படாதீங்க. முடிவுகளை நீங்களே எடுக்காதீங்க. சுற்றி அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு உறவினர்களோட, குறிப்பாக மனைவியோட மகளோட சேர்த்து கல கலந்து கொண்டு தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்காமல் கலந்து கொண்டு நல்ல ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். சில இது உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சுன்னா விட்டுருங்க, அதுக்காக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பல ஆலோசனைகள் கிடைக்கும். அதில் நல்ல ஆலோசனைகளை தேர்ந்தெடுத்து அதன்படி நீங்கள் பிளாட்லாம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கெல்லாம் யோகாலாம் நல்லாயிருக்கு. நீங்கள் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம், உத்தமம். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் உங்கள் கூடயே இருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பெண்களுக்கு குறிப்பாக திருமண வரன் கண்டிப்பாக இந்த மாதம் அமையறதுக்கு, ஜூலை மாதம் அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பெண்களோட தொழில் முன்னேற்றமும் நல்லா இருக்குது. திருமணம் ஆவாதங்களுக்கு ஆவாதங்களுக்கு திருமண வாய்ப்புகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆண்களுக்கும் திருமண வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். நன்றி, வணக்கம். எதுவாக இருந்தாலும் குடும்ப ஜோதிடரை பார்த்து, ஜாதகத்தை பார்த்து, தசாபத்தின் பலன்படி தெரிந்து கொண்டு செயல்படுவது உத்தமம். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிங்க. அதுவே எல்லாம் வல்ல இறைவனோட அருள். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். நன்றி, வணக்கம்.